அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குரிய ரிஷபராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, மாணவர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி அமைய பெற போகிறது, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க ரிஷபராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் இந்த மாசி மாதம் ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத விளக்கமாக தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு ரிஷப ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் தமிழ் மாதங்களில் பதினொன்னாவது மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். கும்ப ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனால இதனை கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் மாதங்கள்ல பதினொன்னாவது மாதம் தாங்க மாசி மாதம். இது கும்ப மாதம் அப்படின்னு போற்றப்படுது. இந்த மாதத்தின் துவக்கத்துல சூரியன் புதனுடன் இணைந்து கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. கிரகங்களினுடைய கூட்டணி சஞ்சாரத்தால ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ரிஷப ராசிக்காரர்களே, இந்த மாதம் நீங்க நியாயமா நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. இதனால அடுத்தவர்கள் கண்ணுக்கு நீங்க பிரச்சனையா தெரிய வாய்ப்பிருக்கு. இதன் காரணமா புதிய எதிரிகள் உங்களுக்கு உண்டாகலாம். நாம நல்லவர்களா இருக்கலாம், ஆனா நம்ம போலவே அடுத்தவர்களும் நேர்மையா இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா அது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அதனால வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, அடுத்தவர்களை கொஞ்சம் நீங்க அனுசரித்து செல்வது தான் உங்களுக்கு நல்லது. அதே சமயம் எதிரிகளை இந்த மாதத்துல நீங்க உருவாக்கி கொள்ளாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இனம் புரியாத தவிப்பு உங்களுக்கு இருக்குங்க. ஏதோ ஒரு மன அழுத்தம் காரணமா வேலைகளை சரியா செய்ய முடியாம சிக்கி தவிப்பீங்க. இதனால வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. சொந்த தொழிலில் கவனக்குறைவால சில வேலைகளை தவறா செய்யவும் வாய்ப்பு இருக்கு. அதனால கூடுமான வரைக்கும் அதீத கவனம் எடுத்துக்கொள்ள பாருங்க. மாணவர்கள் படிப்புல அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. கவனக்குறைவு சில இழப்புகளை உண்டு பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியினருக்கு ஓய்வு அப்படிங்கிறது இருக்காது. கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் நிறைந்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். விடுமுறை நாளாகவே இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை பளு சற்று அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கு. சொந்த தொழிலில் இருக்கிறவங்க புதிய முதலீடு இப்போதைக்கு செய்ய வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க.
நிதி நிலைமை அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் சீராகவே இருந்தாலும் சரி, செலவை கொஞ்சம் குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்மூடித்தனமாக மூன்றாவது நபர் பேச்சை எப்பொழுதுமே நம்பாதீங்க. அப்படி நம்பக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாக வேண்டி வரும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று அலைச்சலாகத்தாங்க இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு வேலை அப்படி இல்லைன்னா தொழில், வணிகம் போன்றவற்றிற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் நேரத்தையும் சக்தியையும் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா நீங்க விரும்பிய வெற்றியை உங்களால் பெற முடியும். அதே சமயம் உங்கள் பணியிடத்தில் மூத்த மற்றும் சக ஊழியர்களின் முழு ஆதரவையும் பெற முடியும். பணிபுரியும் பெண்கள் இந்த மாதத்துல அலுவலகம் மற்றும் வீட்டை இரண்டையுமே சமநிலையில பராமரிப்பது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமா இருக்குங்க. மாதத்தினுடைய பிற்பாதியில தொழிலதிபர்கள் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவதோடு மட்டும் இல்லாம வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளையும் பெறுவாங்க. தேர்வு போட்டிக்கு தயாராகி வருபவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குங்க. குடும்பத்துடன் மகிழ்ச்சியா நேரத்தை செலவிட வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உடல்நிலை ஓரளவிற்கு சீராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சு மற்றும் நடத்தையை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. உங்களின் வீண் வேலை கெடுக்க வாய்ப்பிருக்கு. மாதத்தினுடைய தொடக்கத்துல வீட்லையும் வெளியிலையும் சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்க அலட்சியம் செய்யக்கூடிய பட்சத்துல தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாவீங்க. அதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி அலட்சியம் இருக்கவே கூடாது. வேலையில உங்கள் எதிரிகளை சமாளிக்க வேண்டியதா இருக்குங்க. இந்த நேரத்துல நீங்க விரும்பலனாலும் நீண்ட தூரம் அப்படி இல்லைன்னா குறுகிய தூரம் பயணம் செல்ல வேண்டிய வாய்ப்பும் இருக்கு. பயணத்தின் போது உங்களுடைய உடல் நலம் மற்றும் பொருட்களை நீங்க கொஞ்சம் சிறப்பாக கவனம் செலுத்தி அவற்றின் மீது அக்கறை காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி மாதத்தின் நடுப்பகுதியில் வீட்டை பழுது பார்க்கறது போன்ற விஷயங்களுக்காக அதிகமாக நீங்கள் செலவு செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி உங்கள் காதல் துணையுடன் ஏதோ ஒரு விஷயத்துல தவறான புரிதல்கள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக தாங்க இருக்கும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேலையிலையுமே வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கடின உழைப்பையும் முயற்சியையும் எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. மாதத்தின் தொடக்கத்தில் யாருடனும் பிரச்சனை ஏற்படுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்ப விவகாரங்களை நிதானமாக பேசி தீர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது. இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாகத்தாங்க இருக்கும். இதனால் மனம் சற்று கவலை கொள்ளலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தேவையற்ற இடமாற்றம் அப்படி இல்லைன்னா பொறுப்பு கிடைக்கவும் சற்று அலைக்கழிக்கப்படுவாங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்லவும் நேரிடலாம்.
பயணங்களின் போது மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. தேவையற்ற அலைச்சலை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து முழு ஆதரவை உங்களால் பெற முடியும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் உங்கள் உணவு பழக்கம் மற்றும் தினசரி வழக்கத்தை நீங்கள் சரி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் உங்களுடைய கவலைகளை ஒதுக்கி வச்சுட்டு சிந்தனையின் உதவியுடன் அனைத்து சவால்களையும் சமாளிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மாத தொடக்கத்தில் குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் மனம் சற்று கவலையுடன் இருக்குங்க. அதே சமயம் வியாபாரத்திலையும் சில சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சந்தையில் மற்றவர்களிடம் சிக்கியிருக்க பணம் உங்கள் கவலைக்கு ஒரு பெரிய காரணமாக மாறலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணியிடத்தில் சில சிரமங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி வருமானத்தை விட செலவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது தொடர்பான சர்ச்சைகளை தீர்க்கிறதுல நலம் விரும்பிகளினுடைய ஆலோசனையை பெறுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உடல் நலத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவதோடு வாகன பயன்பாட்டிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. காதல் உறவுல எச்சரிக்கையுடன் தொடருங்க. கடினமான காலங்களில் உங்கள் துணை நிழலாக உங்களுடன் எப்பொழுதுமே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதம் எந்த ஒரு குறிப்பிட்ட வேலையிலையும் சரி வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கடின உழைப்பையும் முயற்சியையும் செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த மாதம் பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது அதிர்ஷ்டத்தை நம்பி தவறு செய்யாதீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பொன்னான வாய்ப்பை இழக்க வேண்டியதாக இருக்கும். பணியிடத்தில் ரகசிய எதிரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வேலையை வேகமாக முடிக்க குறுக்கு வழியை பின்பற்றுவதையும் தவிர்த்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் கடுமையான சவால்கள் உங்களுக்கு இருக்கலாம். மாதத்தின் நடுவில் உங்கள் குடும்பத்தில் ஒருவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருக்கு. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கறதுல எந்த சூழ்நிலையிலையும் சரி கருத்து வேறுபாடுகளை சச்சரவுகளாக மாற்ற வேண்டாம். மாதத்தின் இரண்டாம் பாதியில வணிகம் தொடர்பாக மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு பணமும் மகிழ்ச்சியாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. அதன் உதவியுடன் நீங்க ஒரு வாய்ப்பையும் பெறுவீங்க. உங்கள் உறவுல விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்கும் போதும் கூடுதல் கவனமாக சிந்தித்து எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உணர்ச்சிகளின் தாக்கத்தால் வீடு, குடும்பம் அப்படி இல்லைன்னா வணிகம் தொடர்பான எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். உறவினர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வணிகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த நேரம் சற்று சவாலாக தாங்க இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட பணியை முடிக்க கூடுதல் கடின உழைப்பையும் முயற்சியையும் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆடம்பர விஷயங்கள்ல அதிக செலவு செய்யறதுனால மனம் சற்று அலைக்கழிக்கப்படலாம். ஒரு காதல் உறவுல உங்கள் காதல் துணையுடன் நேர்மையாகவும் அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் மற்றும் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து மனம் சிறிது கவலைப்பட்டு கொண்டே இருக்குங்க.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசிடுங்க. அப்போதான் உங்களுக்கான மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். இவர்கள் பாவம் அவர்கள் பாவம் அப்படின்னு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் விட்டு கொடுத்து கொண்டே போனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுடைய தலையில மிளகாய் அரைச்சிடுவாங்க, பார்த்துக்கோங்க. நல்லவங்களா இருக்கலாம், ஆனால் ஏமாளியாக இருக்கக்கூடாது. வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன சிக்கல்கள் வரதா செய்யும். தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்காது. அதே சமயம் இன்றைய காலகட்டத்தை கொஞ்சம் சோதனைகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால எதுலையுமே கொஞ்சம் நிதான போக்குடன் செயல்பட வேண்டியது அவசியம். கொஞ்சம் பொறுமையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அனைத்து விஷயத்துக்குமே அவசரப்பட வேண்டாம். மேலதிகாரிகள் ஏதாவது வேலைகளை சொன்னா அதை சரியான நேரத்திற்குள்ள முடித்து கொடுங்க. ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேசக்கூடாது. அது உங்களுடைய நல்ல பேரை கெடுப்பதற்கு வாய்ப்பா அமைஞ்சிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. முழுமையாக மூன்றாவது நபர்களை எக்காரணத்தை கொண்டும் நம்பிவிடாதீங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், வெள்ளிக்கிழமை தோறும் தாமரை மலரால அம்பாள் வழிபாடு செய்து வாருங்க. அனைத்துமே உங்களுக்கு நல்லவையாக நடைபெறும். சனிக்கிழமைகளில் வெங்கடவனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்க. அனைத்து நன்மைகளும் உருவாகும். குடும்பத்தில் சுபிக்ஷம் மகிழ்ச்சி நிலை கொண்டிருக்கும். முக்கண்ணுடைய தேங்காய் உடைத்து விநாயகரை வழிபட்டு வந்தால் அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.